தேவ கிருபை நம்மளோட இருக்கிறச்சு என்னவா, அதிகாலையில வானாலெல்லாம் களி கூறும்படி ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவ கிருபை நம்மளை திருப்தி ஆக்குமா. எப்படி எல்லா விதத்தினாலும். அப்ப தேவ கிருபை வேணும்னா என்னவா, ஒவ்வொரு நாளும் காலையில அப்படின்னாக்கா early morning. So early morning நம்ம தேவனை தேடுறச்சே தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் புது கிருபையை கொடுக்கிறார். எதுக்கு? அவருக்குள்ளாக மகிழ்ந்து களி கூறும்படியாகவும், அந்த நாளை தேவனுக்குள்ளாக நடத்தும்படியாகவும், அந்த நாள் சந்திப்புகள் எல்லாம் தேவனுக்குள்ளாக நம்ம சந்திக்கும்படியாகவும், தேவன் தேவைகளை சந்திக்கும்படியாகவும், அந்த நாளை நம்ம எதிர்கொள்ள வேண்டிய எல்லா வித பிரச்சனை போராட்டங்களை மேற்கொண்டு ஜெயிக்கவும் தேவ தம்முடைய கிருபையினால நம்மளை திருப்தி ஆக்குகிறார். அவர் கிருபையினாலதான் நம்ம நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் அவரோட சுத்த கிருபையினாலதான். சரிங்களா? சோ ஒவ்வொரு நாளும் அதிகாலையில தேவ கிருபையை நாடி அவர் சமூகத்துக்கு போய் அவரை தேடி அவரை புகழ்ந்து பாடி அவர் சமூகத்துல அமர்ந்து வேதம் வாசித்து ஜபிக்கரிச்சே ஒவ்வொரு நாளும் நம்ம மகிழ்ந்து களி கூற முடியும். அந்த நாள் ஃபுல்லா உங்களுக்கு முன்பாக எவ்வளவு பெரிய பிரச்சனை போராட்டம் வந்தாலும் தேவ கிருபையினால் அதை மேற்கொண்டு ஜெயம் எடுத்து உங்களை மகிழ்விப்பார். ஆமென்.